Madurai மாநகரில் வந்து இந்த செல்ஃபோன் காணாமல் போன இது, அதாவது திருவிழாக்கள் இல்லை வண்டியில் போகிறாங்க, வண்டியில் இருக்கும்போது மிஸ் ஆகுறது, இல்லை கடைக்கு போகிறாங்க, கடையில் பேசிட்டு இருக்கும்போது வச்சுட்டு போகிறாங்க, அப்படியே நாம இல்லாமல் போயிடுறாங்க, அது யாரோ எடுத்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காணாமல் போன கிட்டத்தட்ட 326 செல்ஃபோன்கள் வந்து வேரியஸ் காலகட்டத்தில் மிஸ் ஆனது. இது எல்லாத்தையும் வந்து ட்ராக்கிங் போட்டு இது எல்லாத்தையுமே மீட்டு இப்போ அந்த உரியலோட ஒப்படைச்சிருக்கு. இதனோட மதிப்பு கிட்டத்தட்ட 36 லட்சம் மதிப்புள்ள செல்ஃபோன்கள் வந்து அவங்க உரிமையாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர வந்து செல்ஃபோனை வந்து சில டைம் பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது எடுத்துடுறாங்க, பிடுங்கிடுறாங்க, அந்த மாதிரி இல்லை. அது ஒரு 33 செல்ஃபோன்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுவுமே வந்து நீதிமன்ற ப்ராப்பர்ட்டி நம்பர் ஆகி அது ஒரு 1 லட்சம் மதிப்புள்ள செல்ஃபோனும் அது இருக்குது. அதுவுமே வந்து நீதிமன்றம் மூலமாக அவர்களுக்கு ஒப்படைக்கப்படும். ஸோ கிட்டத்தட்ட 326 ப்ளஸ் 359 செல்ஃபோன்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கிறதுக்கு இன்றைக்கி அதை வந்து ஒப்படைச்சிருக்கிறோம்.
சார், Madurai யோட மெயினான ரோட்ல வந்து நாளுக்கு நாள் டூ வீலரை தாண்டி ஆட்டோக்களுமே ரீல்ஸ் போடக்கூடிய வகையில்.
இதை முடிச்சிருவோம்.
சார், நீங்கள் இத்தனை நீங்கள் வந்த பிறகு இல்லை
இதை முடிச்சாச்சாவா?
சார் ஒரு நிமிஷம்.
Okay, thank you thank you thank you.
sir, ஒரு நிமிஷம் Sir, ஒரு நிமிஷம். இது
முதல் இது ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்குறோம்.
சரி சார்.
இது வந்து ரெண்டாவது. இது என்னென்னா வந்து சில டைம் வந்து ட்ராக் ஆகிறத பொறுத்து இருக்கும். ஸோ அது சில டைம் இந்த இதனால எம்சிசி மற்ற இதனாலையும் அது ஆக கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. அதனால இப்போ முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் போட்டு அவங்களுக்கு கொடுத்தோம்.
இல்லை, அது போக ஃபஸ்ட் டைம் எவ்வளோ சார் கொடுத்துருப்போம்? எவ்வளோ கொடுத்துருந்தோம் முதல் ஃபஸ்ட்டு?
அது வந்து அதுவும் ஒரு 300 சில்லறை தான். எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. லாஸ்ட் டைம் கொடுக்கும்போது எவ்வளோ?
Total 700.
700 total. அது ரெண்டையும் சேர்த்தா மொத்தம் 700 செல்ஃபோன்கள்.
சார், இந்த ரெக்கவரியான
சார், இந்த செல்போன்லாம் வந்து பாண்டி பஜார், மீனாட்சி பஜார் போன்ற இந்த மாதிரி விற்பனை இதெல்லாம் விற்பனை அது தடுக்கிறதுக்கான நடவடிக்கைலாம் என்ன மாதிரி சார் வச்சிருக்கீங்க?
அதான் இதில் என்னென்னா யார் யாரெல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்களோ அவங்களோட வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். வழக்கு பதிவு செஞ்சு அவங்களும், அதாவது ரிசீவர் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயும் வழக்கு பதிவு செஞ்சு அவங்க யார் யார் இந்த மாதிரி வாங்கிறாங்களோ அவங்க மேலேயும் வழக்கு பதிவு நடவடிக்கை எடுக்குது.
சார், அதிகமாக சித்திரை திருவிழாவில் காணாமல் போன மொபைல்கள் நிறையா இப்போ ரெக்கவரி ஆயிருக்கு. அது
இல்லை அதான் அவங்களுக்கு வந்து கூட்டத்தில் ஏதாவது விட்டுருக்கலாம், இல்லை இவங்க யாராவது எடுத்திருக்கலாம், எதாவது போயிருக்கோ நமக்கு அந்த எல்லாத்தையும் என்னென்ன ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம். விசாரிச்சதில் ட்ராக் பண்ணதில் இப்போ அவங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம்.
இப்போ அண்டர் ப்ராசஸ்ல இன்னும் எவ்வளோ மொபைல்ஸ் இப்போ ரெக்கவரிக்கு ஏதாவது ஐடியா இருக்கு?
அது எடுக்கணும், எடுத்தால் தான் தெரிய வரும்.
இது நம்ம special team sir, special team form பண்ணி எடுத்தோமா இல்லை எப்படி சார்?
Thank you thank you. இல்லை அதான் இப்போ யார் யார் சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்து அவங்க செல்ஃபோன் நம்பரு அதை வந்து சைபர் கிரைம் மூலமாக நம்ம ட்ராக்கிங் கொடுக்குறோம். ஸோ அது சம்மந்தமாக கண்டுபிடிக்கிறது.
இல்ல, மீட்கப்பட்டது ஸ்பெஷல்.
எல்லாத்தையும் சொல்லிட்டா நான் கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
இல்ல, மீட்கப்பட்டது ஸ்பெஷல் டீம் தான், தனிப்படை தானான்னு.
சார், ஸ்பெஷல் டீம் அதுதான்.
ஸ்பெஷல் டீம் தான். அதாவது அதை வந்து பார்த்துட்டு அதை வந்து ட்ராக் பண்ணுவோம், நம்ம பார்த்துட்டே இருப்போம் எது இதாகுது என்னன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக கண்டுபிடிப்போம்.
சைபர் கிரைம் வழியா தனிப்படையை அமைத்து தேடி வந்து.
ஓகே, ஆமாம் ஆமாம். Thank you thank you.